ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நற்பவின்ற வார்த்தைக்கு என்ன பொருளுன்றதை சொல்கிறதுக்காக உங்க முன்னாடி வந்திருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னா நற்பவின்றது நல்ல பயனுள்ள சொல்லுங்க. பேரை உருவாக்குறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக புஜண்டருங்க. காக புஜண்டர்ன்ற ஒரு சித்தர் தான் நற்பவின்ற ஒரு சொல்லை வந்து உருவாக்குனாரு. நம்ம ஏதாவது பேசும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பயனுள்ள சொற்களாக பேசணும். அப்போ அந்த பயனுள்ள சொற்கள் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நற்பவி. அந்த சொல் வந்து ரொம்ப பயனுள்ள சொல்லுங்க. அது என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க மக்களே. நற்பவின்றது நாம் வந்து சிவபெருமானை கும்பிட சொல்ல நமச்சிவாயன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த நமச்சிவாயன்றது வந்து மனசளவு சொல்கிறோம் வச்சுக்கோங்களேன். அது தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ஒரு ஒரு எழுத்தையும் ஒன்று ஒன்றா பிரிச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. ந ம சி வ ய இப்படி தான் நம்ம பிரிச்சுப்போம். அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சொல்ல சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா மா சி வா ய ந அப்படிதான் பிரிப்போம் நம்ம. அப்போ மூணாவது சொல்லா பிரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துலேயே சி வ ய ந ம அப்படிதான் ப பிரிப்போம் நம்ம. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வ ய ந ம சி இப்படி பிரிப்போம். அதுக்கு அடுத்த சொல் பார்த்தீங்கன்னா ய ந ம சி வ இப்படி தான் பிரிப்போம். இந்த இந்த ஒவ்வொரு சொல்லையும் நம்ம நமச்சிவாயிலே இருந்து தாங்க பிரித்து எடுக்கிறோம். அப்போ சொல்ல சொல்ல இதை வந்து பதினெட்டு முறை நம்ம சொல்லணுங்க. அதாவது மனசளவு மனசுலேயே இந்த ஒவ்வொரு சொல்லையும் நாம் வந்து பதினெட்டு முறை சொல்லணும். இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சி வ ய ந ம, அப்போ சிவபெருமான் பார்க்க சொல்ல சிவாய நம அப்படின்றத நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வ ய ந ம சி, இது வந்து வாயால் சொல்லக்கூடிய வார்த்தைகள். நம்ம வந்து உள் மனசுல இருந்து அவரை பார்த்துட்டு நம்ம வந்து அதை வந்து வெளிப்படையாக சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ய ம ந சி வ, அதுக்கப்புறம் ந ம சி வ ய, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வ சி ய ந ம, இப்படி தாங்க பிரித்து பிரித்து சொல்லணும். இப்போ நம்ம அப்படி பிரிக்க சொல்ல அந்த வார்த்தைகளையும் நம்ம வந்து பதினெட்டு முறை நம்ம சொல்லால் வெளிப்படுத்தி சொன்னோம்னா சிவபெருமான் பார்த்துட்டு அதை தாங்க காக புஜண்ட முனிவர் என்ன பண்ணியிருக்காரு, நற்பவின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுல அர்த்தம் எவ்வளோ இருக்கு பாருங்க. அந்த சிவபெருமான வழிபடுறதுக்கான அந்த முறைப்பாடுகளை இந்த பதினெட்டையும் சேர்த்து மனசளவு சொல்றதையும், அடுத்தது வந்து வாயளவு வாயை திறந்து சொல்றதையும் அவர் எப்படி பகிர்ந்து கொடுத்துருக்காரு பாருங்க. முப்பத்தி ஆறா இதுல பதினெட்டு வாட்டி இப்போ மனசளவு சொல்லலாம். அடுத்தது வந்து பதினெட்டு வாட்டி நம்ம வந்து வாயளவு திறந்து சொல்லலாங்க. இதை தான் வந்து சஷ்டி இயற்றிய பாலதேவராயர்ன்ற முனிவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முப்பத்தி ஆறு உருக்கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்த நீர் அணிய அஷ்டதிக்குள்ளும் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்று சேர்ந்தங்கு அருளுவர். எவ்வளோ அர்த்தமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அதை நம்ம கந்த சஷ்டியில் வந்து பாராயணமாக பாடிட்டு படிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த பதினெட்டு சிவபெருமானுடைய சொல் மனசுலையும், பதினெட்டு சொல் வந்து வாயளவு வாயை திறந்து சொல்கிற வார்த்தையிலும் வர அர்த்தத்திலையும் தாங்க இவங்க வந்து முப்பத்தி ஆறாக பகிர்ந்து அதை நமக்கு கந்த சஷ்டி கவசத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட காகபுஜண்டரையும் பாலதேவராயர் முனிவரையும் நம்ம வணங்குறது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு பாருங்க. அதுக்கு தாங்க நான் இந்த பதிவு உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
நற்பவி நற்பவி நற்பவி.